வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலை நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ரொம்ப நாள் வந்து கடலுக்கு போயிட்டு சுத்தமாக ஒன்றுமே வருமானமே இல்லை. அதனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஷார்க் பாய்ஸ் டீமோட சேர்ந்து எல்லாருமே வந்து ஆற்றுல மீன் பிடிக்க போகிறோம். பொதுவாக நீங்கள் முன்னாடிலாம் பார்த்துருப்பீங்க. அதுபோல் இன்றைக்கி ஆற்றுல போயிட்டு பெரிய பெரிய மடவை மீன்களை பிடிக்க போகிறோம். யாரெல்லாம் வந்து மடவை மீன்களை சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன நண்பா மடவை மீனுன்னு சொல்கிறீங்க, என்ன புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி மீன்களை எங்கள் ஊரில் மடவை மீன் தான் நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையில் இப்போ 8 மணிக்கு கிளம்புனோம்னா சாயந்தரம் 5 மணிக்கு தான் வருவோமே. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஐஸ் கொண்டு போயிடுவோம், மீன் மாட்டுச்சுன்னா அதை போடுறதுக்கு. இதுதாங்க எங்கள் ஊரோட ஆத்தங்கரை. இதில் சிறிய படகுகளை வச்சு நிறைய பேர் தொழில் பண்ணுவாங்க, பெரிய படகும் வச்சுருப்பாங்க. அதுபோல் நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த பெரிய படகுல ஏறிட்டு போகிறோம். நம்ம கிட்டத்தட்ட எத்தனை பேர் போகிறோன்னா 20 பேர் போகிறோம். நம்ம வந்து காலை உணவாக பார்த்தோன்னா வந்து கஞ்சி தாங்க எங்களுக்கு எப்போவுமே. ஒரு கஞ்சி வெங்காயமும் ஒரு நண்பர் எடுத்து சாப்பிட்ருக்காரு பாருங்கள். இதுதாங்க எப்பவுமே நாங்கள் ஹெல்த்தியாக இருக்க காரணமே இது ஒரு விஷயம்னு சொல்லலாம். நாங்கள் மீன் பிடிக்கிற இடத்துக்கு போகணுன்னா ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி தான் போயிட்டு மீன் பிடிக்கணும். ஏன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச மீன்களே இருக்கும். அந்த ஒரு சில பகுதிகளில் போனால் மட்டும்தான் நமக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைய மீன்கள் கிடைக்கும். அதனால நம்ம கூட 3 படகு பார்த்திங்கன்னா கட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டு ஒன்றா போயிட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ நாங்கள் போயிட்டுருக்க ஆளுங்க எல்லாருமே இவ்வளோ தாங்க. கிட்டத்தட்ட நம்ம 20 பேர் இப்போ வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். அட்லீஸ்ட் ஒரு 20,000லேருந்து 25,000 மீன் பிடிச்சனா தான் இன்றைக்கி ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு வந்து வலை போட ஆரம்பித்தாச்சு. இந்த வலை பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம விட்டு பிடிக்கிற வலை மாதிரி இருக்காது. இது பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம இந்த காற்றுல இருக்க காடுங்களை சுற்றி வளைச்சி அங்கே இருக்க மீன்களை அலப்பி இந்த வலையில் ஏற்றி நம்ம பிடிப்போம். அதை எப்படி பிடிப்போன்றதை நீங்களே பாருங்கள். பார்க்குறதுக்கே பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த சீமை கருவேலன்ற அந்த வேலிக்காத மரம் பார்த்திங்கன்னா அந்த ஆற்று ஓரத்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து நிழலாகவே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன்கள் இருக்குமோ அந்த மீன்கள் எல்லாத்தையுமே சுற்றி வளைச்சி நாங்கள் வலை போட்டு அலப்பி மீன் பிடிப்போம் பாருங்கள். இப்போ அது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம எவ்வளோ தூரம் வந்து உசுரை கொடுத்து அழுப்புறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மீன் எல்லாமே நம்ம வலைக்குள்ளே போய் மாட்டிக்கும்.
பாய் போகுது பத்துக்கா, பாய் போகுது ஒன்றும் வரல.
இப்போ நம்ம இந்த வலையை எல்லாத்தையுமே எடுத்து முடிச்சாச்சு. இப்போ இதுக்குள்ளே எவ்வளோ மீன் மாட்டிருக்குன்றது தான் இப்போ கதையே.
உள்ள வந்து
ஆட்டோமேட்டிக்காக நின்று போச்சுடா அது.
யாரு
கொஞ்சம் லைட்டாக கிட்டுதில்ல,
போது போ, சரியா இருக்குது. அதில் பாருன்னு தான் தூக்க
இந்த லைட்டாக கிட்டுதில்ல கொக்கியா,
கொக்கி விட்டுனே போகிறான்.
கொக்கி லைட்டாக கொஞ்சம் கிட்டுதல்றா, கொக்கி கொஞ்சம் லைட்டாக கிட்டுதல்றா கொக்கியா. நீ நிற்கிறியா நீ? வாடா லைட்டாக முன்னாடி நிறுத்த மாவட்ட கிட்ட போ, லைட்டாக முன்னாடி போக சொல்லு. சரி அவனுக்கு அவனுக்கு விடு.
இந்த எப்படி எப்படி
பாருங்க நண்பர்களே, நம்ம வலையில் பார்த்தீங்கன்னா மீன் மாட்டியிருக்கு. இதுதாங்க நம்ம ஊரில் வந்து மடவு மீனுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மீன் பேர் வந்து தெற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சிறையா மீனுன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் கிடச்சதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18,000 மீன் கிட்ட நமக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த மீன் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு கிலோ வந்து 150 ரூபாய்க்கு எடுப்பாங்க.
பெரிய கூட நல்லா.
மான் கேட்குறா
ஆமா.
தூக்குடா.
வா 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 வாங்க அப்படியே.
நண்பர்களே, இப்போ நமக்கு கிடைச்ச மீன்களை வச்சு எல்லாத்தையுமே கரெக்டாக தரம் பிரித்து அதுக்கப்புறம் இதை எடை போட்டு விற்கணுங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையுமே பாக்ஸில் போட்டு பக்காவாக ஐஸ் போட்டு எடுத்துகிட்டு போக போகிறோம் வீட்டுக்கு. இப்போ இந்த மீன் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக சென்னையில் ரொம்ப நல்லா சேல்ஸ் ஆகும். பாருங்க நண்பர்களே, எல்லா மீனுமே வந்து செம்ம சைஸு, நல்ல டேஸ்ட்டாக செம்ம ருசியாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மீனை சாப்பிடுவீங்கன்றதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இந்த மீனோட பேர்லாம் என்ன பேர் சொல்லுங்கன்றதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். பொதுவாகவே இந்த மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து கடலும் ஆறும் சேரும் இடத்துல நிறைய காணப்படும்.
அந்த மீனை மாற்றி போடு. பவுச்சால தப்பே போடு. ஆ, தோ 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 தோ, திரும்பி.
பாருங்க நண்பர்களே, இந்த மீன்கள் எல்லாத்தையுமே நம்ம தரம் பிரித்து இப்போ கரெக்டாக எடை போட்டு இப்போ வியாபாரிகிட்ட கொடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க எங்கள் வியாபாரிக்கு வந்து மீன் எடுக்கிறாங்க. இவர் தாங்க எங்கள் மீன் வியாபாரி. இந்த மடவை மீன் மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுப்பாங்க. பாருங்கள் நண்பர்களே, இது நம்ம வந்து எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சைஸ் மீனெல்லாம் கரெக்டாக 1 கிலோ பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு நம்மகிட்ட வந்து வாங்குறாரு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் மீன், இது கொஞ்சம் விலை கொஞ்சம் கம்மியாக போகும். இப்போ நீங்கள் பார்க்குற இவர் தாங்க எங்கள் மீன் வியாபாரி. இவர் தாங்க எங்கள் மடவை மீனுக்குன்னே ஸ்பெஷலாக எடுக்கிறவர்.
அது வச்சிருந்தா ஒன்றா நாள் இருங்க. 32 100 ரூபா பீஸ் 32.
அப்புறம் அது விடு என்ன.
இங்க மீன் இறக்க மாட்டோம். மீன் வண்டியில் வச்சுட்டு காசு போட்டு. அப்புறம் எங்க?
இதெல்லாம்.